பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது. சிறுத்தையே வெளியே வா, சிம்பு பறவையே சிறகை விரி, புகழ்ச்சியே என் பூணாம் என்று, இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்று, வையம் மாண்ட வண்டமிழ் மரபே கையிருப்பை காட்ட எழுந்திரு என்ற பாவேந்தரின் வரிகளுக்கேற்ப தலை சிறந்த சரித்திரத்தை படைத்திருக்கக்கூடிய இன்று விழாவினுடைய முப்பெரும் விழாவினுடைய கதாநாயகனாக எப்பொழுதும் எங்கள் இதயத்திலே இருக்கக்கூடிய நகைச்சுவை நாவரசு மீனாட்சி மைந்தன் அன்பு அண்ணன் நல்லாசிரியர் விருதை பெற்ற தமிழக அரசின் நல்லாசிரியர் விருதினை பெற்ற சண்முக திருக்குமரன் அவர்களுக்கு முதல் வணக்கத்தை நான் தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். நீண்ட நாள் ஆசையை அவர் பூர்த்தி செய்தார். பதினஞ்சு நூல்கள் என்பது அதுவும் குறித்த சில இந்த வருடத்திலேயே மிகப்பெரிய சாதனையை அவர் எடுத்து வைத்திருப்பது மதுரைக்கும் தமிழகத்திற்கும் மிகப்பெரிய பெருமை என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையோடு கூறிக்கொள்கின்றேன். நான் இப்போ புக் எக்ஸிபிஷன் போகும் பொழுது உள்ளே போகும் பொழுது நான் நினைத்தேன், அன்பு அண்ணனுடைய தனி கேபினா அவருக்கு ஒரு புத் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பகுதியை ஏற்படுத்தி அவருடைய புத்தகங்கள் மட்டும் இருக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன். அந்த ஆசையை வருகிற அடுத்த ஆண்டிலே மதுரை புத்தகத்தினுடைய திருவிழாவிலே தனியாக வைக்கக்கூடிய அளவிற்கு அவர் ஆள்போல் பெருகுவார் என்பதிலே மாற்று கருத்தில்லை. அவருடைய ஒவ்வொரு நூல்களும் இதயத்தின் ஒளியிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. உள்ளத்தில் உண்மையொளி உண்டாகில் வாக்கினிலே ஒளி உண்டாகும் என்று சொன்னான் பாரதி. அந்த வார்த்தைகளை இருதயத்திலே அவர் மிக தெளிவாக அவர் எடுத்து வைத்திருப்பதற்காக என்னுடைய வணக்கங்களை முதலிலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாபெரும் பணியை மாமதுரையிலே பத்தாயிரம் பட்டிமன்றங்கள் அவர் எடுத்து வைத்திருந்தாலும் தனக்கென்று ஒரு பாணியிலே நிறை இரவா புகழுடைய தமிழ் நூல்களை தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும் என்ற பாரதியின் நற்சிந்தனையை அவர் தொட்டு மிக சாதனை படைத்து கொண்டிருப்பதற்காக அவரையும் அவரோடு உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கூடிய அன்பு சகோதரி வரவேற்புரை சிறப்பாக ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய திருமதி வைஜெயந்தி மாலா அவர்களுக்கும் என் வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்னைக்கு இந்த விழாவிலே இந்த புத்தகம் உருவாவதற்கு யாரெல்லாம் காரணம் என்பதை எடுத்து சொன்னார்கள். அந்த தலை சிறந்த ஒரு நூலினை மிக சிறப்பாக வெளி வருவதற்கு இங்கே மனித நேய மாமணி அன்பு சகோதரர் ஸ்டார் டி குருசாமி அவர்கள்தான் வைகை நதியின் ஓசைக்கு அவர் இந்த நூல் வருவதற்கு தான் காரணம் என்பதை சொன்னார்கள். முதலிலே அவர்களுக்கு என் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், மதுரை உயர்நீதிமன்றத்திலே பல பொதுநல வழக்குகள் உண்டு. முல்லை பெரியாரை பாதுகாப்பதிலே இருந்து வைகை நதியை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக பல வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. சமீபத்திலே கூட இரண்டு வழக்குகளில் என்னை நியமித்திருந்தார்கள். ஒரே இடத்திலே ஐந்து யானைகள் மேற்கு தொடர்ச்சி கம்பம் பள்ளத்தாக்கிலே இறந்ததிலே அதை உடனடியாக பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக மதுரை உயர்நீதிமன்றத்திலே ஒரு பெஞ்ச் அதற்கு அமைக்கப்பட்டு யானைகளை பாதுகாப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இங்கே வைகை நதியினுடைய ஓசை என்பதற்கு மதுரை மண்ணிலே பிறந்த அன்பு சகோதரர் ஸ்டார் டி குருசாமி அவர்கள் உண்மையும் தன்னுடைய இருதயத்தின் ஆழங்களிலே இருந்து வைகையை பாதுகாக்க வேண்டியது நம்மீது விழுந்த கடமை என்று எடுத்து உண்மையும் உத்தமமாய் செய்யக்கூடிய அவருக்கு இந்த அரங்கத்திலே மீண்டும் என்னுடைய நன்றியினையும் வணக்கத்தையும் நான் பெருமையோடு கூறிக்கொள்கின்றேன். மதுரையில பிறந்தா மதுரைக்கு ஏதாவது நம்ம செஞ்சாகணும். அதுதாங்க ஒரு மனிதனுடைய பெருமை. நம்ம எங்கே இருக்கோமோ அந்த இடத்துக்கு ஒரு இமேஜை நம்ம உருவாக்கணும். அந்த வாழ்க்கை, இந்த சமுதாயம், நம் மக்கள், நம்மை சார்ந்தவர்கள், இப்படி உணர்வு பூர்வமாக செய்யக்கூடிய பணியிலே இங்கே வைகை நதியினுடைய ஓசையை அவர் எழுதிய பாங்கு மிக அற்புதமாக, நீரின்றி அமையாது உலகு என்ற அந்த கருத்தை மதுரையினுடைய ஞானம் தென்னகத்தின் மடியிலே சுருண்டு ஒரு வைகை வெறும் நதியிலே மட்டுமல்ல, அது சங்க இலக்கியத்தின் இசை என்று அவர் எடுத்து சொல்லியிருப்பதற்காக வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே மேற்கு தொடர்ச்சி மலைகளிலே இருந்து பிறந்து மதுரைக்கு உள்ளே வந்து இங்கே அப் டு ராமேஸ்வரம் போகக்கூடிய வழியிலே எந்த அளவிற்கு கடலிலே கலக்கிறது என்பதை வரலாற்றை வெறும் மதுரையோடு மட்டும் அவர் சுருக்கி கொள்ளாமல் ஒரு மிகப்பெரிய புரட்சியை அவர் ஏற்படுத்தியிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கின்றேன். காரணம், முப்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி ரெண்டு ஏரிகள் எப்படி நம் தமிழர்கள் உருவாக்கினார்கள் என்பதை அவர் படம் பிடித்து காட்டியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, கல்லணையிலே கிபி இரண்டாம் நூற்றாண்டில் கல்லணையை பொறியியல் சாதனை என்பதை ஆங்கிலேயர்களே ஆச்சரியப்படக்கூடிய விதத்திலே எப்படி சோழர்கள் மிக சிறப்பாக செய்தார்கள் என்பதை மிக அற்புதமாக எடுத்து சொல்லியிருக்கின்றார்.
டே ஜீரோ என்று சொல்லக்கூடிய ஆப்பிரிக்காவிலே இருக்கக்கூடிய கேப்டவுன், அங்கே இருக்கக்கூடிய அந்த நகரம் எப்படி சிதைந்து கொண்டிருக்கிறது, அது எப்படி கார்டன் சிட்டி பெங்களூரிலும் அது எப்படி தொற்று வியாதியாக தொடக்கூடிய அளவிலே இருக்கிறது என்பதை எடுத்து சொல்லியிருக்கின்றார். அறுபது சதவீதம் ஒரு மனிதனுடைய உடலிலே தண்ணீரால் நிரப்பப்பட்டிருக்கிறது, அதை எப்படி என்பதை சயின்டிபிக்காக படம் பிடித்து காட்டியிருக்கின்றார். எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி அவர் எடுத்து வைத்த பாங்கு என்பதை நான் நினைக்கின்ற பொழுது உண்மையிலேயே அந்த ஆசிரியரை சண்பு அண்ணன் சண்முக திருக்குமரனை நான் மனதார பாராட்டுகின்றேன். இந்த புத்தகம் இது பயிற்சி பெறக்கூடியவர்களுக்கும் நீதிமன்றத்திற்கும் எல்லோருக்கும் ஒரு ஆராய்ச்சி நூலாக இருக்கும் என்பதை நான் பெருமையோடு சொல்லிக் கொள்கின்றேன். ஏரியானது நிலவின் மூன்றாம் பிறை வடிவில் அமைக்கப்பட்டு நம் தமிழர்கள் செய்திருக்கின்றார்கள். காரணம், கரை உடைவதை தடுப்பதற்கு அவர்கள் எடுத்த முயற்சி இன்று வரை யாரும் செய்ய முடியாத சாதனைகளை நம் தமிழர்கள் செய்தார் என்ற பெருமையை அவர் எடுத்து சொன்ன பாங்கிற்காக நான் பாராட்டி வணங்குகின்றேன். எத்தனை காரியங்களை மிக சிறப்பாக அந்த வைகை நதியினுடைய இசையிலே அவர் நூல்களிலே எல்லாவற்றையும் அவர்கள் உலகம் முழுவதும் எடுத்து எப்படி ஒரு நாட்டினுடைய இமேஜே, ஒரு வரலாற்றினுடைய இமேஜே அங்கே நதியினுடைய வாழ்க்கையில்தான் எகிப்திலே இருந்து, மெசொபடோமியாவிலே இருந்து, கிரீக்கிலே இருந்து ஒவ்வொரு பகுதிகளிலும் அந்த நதி எப்படி ஒரு உலகை சிறப்பித்து கொண்டிருக்கிறது, மதுரையும் எப்படி சிறப்பித்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் படம் பிடித்து காட்டியதற்காக என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னாலும் நன்னாளே. இன்னைக்கு ஒரு கவிஞன் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு சொல்லியிருக்கின்றான், This is the day which the Lord has made, we will let us rejoice and be glad in it என்று சொல்லியிருக்கின்றான். இந்த நாள் கடவுள் கொடுத்த மகிழ்ச்சியான நாள், இதிலே கலிகூர்ந்து மகிழ கடவோம். அவன் சொல்றான், அவன் சொல்லக்கூடிய அந்த கிங் பேரு டேவிட், தாவீது. இந்த தாவீது அவன் சொல்லக்கூடிய நேரத்திலே சுத்திலும் எதிரி நாட்டு படைகள் அவனை சூழ்ந்து இருக்காங்க, மலைக்குள்ள ஒளிஞ்சிருக்கான். மலைக்குள்ள ஒளிஞ்சிருக்கக்கூடிய நெகட்டிவ் சுச்சுவேஷன்ல அவன் எப்படி பாசிட்டிவா சொல்றான்னா, இந்த நாள் கடவுள் கொடுத்த மகிழ்ச்சியான நாள், இதிலே கலிகூர்ந்து மகிழ கடவோம். இதாங்க இந்த புத்தக முப்பத்தெட்டு கட்டுரைகள் மிக அற்புதமாக படைத்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் சண்முக திருக்குமரனை நான் மனதார பாராட்டுகின்றேன். கர்ம வீரர் காமராஜரை அரு அதிசயம் என்று ஒன்று அவர் நூலை வெளியிட்டிருந்தார்கள் கடந்த முறை. அந்த நூல் வெளியிடும் பொழுது அந்த நூலை வாங்கி நான் பலருக்கும் கொடுத்தேன்.
எனக்கு பாராட்டு மழை குமிந்தது. அவருக்கே தினமலரிலிருந்து அவரை ரெண்டு மூன்று பேர், ரமேஷ் பாபுவில இருந்து அத்தனை பேரும் அவரை கூப்பிட்டு பாராட்டி, ஒரு நல்லதை எப்பயுமே ஒரு நிகழ்ச்சியில நடத்துகிறவங்களை இதை பேசுகிறவங்களை காட்டிலும் அதை நடத்துகிறவங்களுக்கு தான் பொறுப்புகள் அதிகம். பேசுகிறவங்கள கூட விட்டுருவான், ஒழுங்காக பேசாமல் போயிட்டா அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோன்னு சுட்டே கொன்றுவான். இன்னைக்கு அந்த புத்தகத்தை போய் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்குறப்ப அவங்க அதை வாங்கி மகிழ்ச்சியாக நம்மளை பாராட்டுறாங்க இல்லையா? சிறப்பை நீங்கள் செய்து விட்டீர்கள், சரித்திரம் படைத்து விட்டீர்கள், உங்களை நான் பாராட்டுகின்றேன். ஏன்னா இன்னைக்கு எல்லா இரவுகளும் விடிகின்றன, எல்லா நாளும் நன்னாளே, ஒரு நாள் கூட நெகட்டிவ் கிடையாது. தோ நமக்கு இன்னைக்கு வந்து we have to choose to be happy. நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நாமே முடிவு எடுத்துக்கொள்ளலாம். டெஸ்பைட் அவர் சுச்சுவேஷன், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு எதிர்மறைகள் இருந்தாலும் சரி, அடுத்த நாள் இந்த இன்னைக்கு சுனாமியே வரப்போகுதுங்கிறதாக இருந்தாலும் சரி, நமக்கு இருக்கக்கூடிய டைட்டானிக் கப்பல் கவிழ போறதாக இருந்தாலும் சரி, அந்த மொமெண்ட்ல கூட எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கணுங்கிறத அன்பு சகோதரர் மிக சிறப்பாக எடுத்து சொல்லியிருப்பதற்காக அவரை நான் மனதார பாராட்டுகின்றேன். அதிலே அவர்கள் அன்பை வெளிப்படுத்துவது எப்படின்னு ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருக்கார். அதுல அன்பை வெளிப்படுத்த எதையாவது கொண்டு வாருங்கள் சொல்லி ஒரு ஆசிரியர் நாலு மாணவிகள்கிட்ட சொல்றார். ஒரு மாணவி அவ கையில வந்து மலரை எடுத்துட்டு வர்றார், மகிழ்ச்சியா ஆசிரியர் வாங்கிக்கிறாரு. அடுத்து வண்ணத்து பறவை, அந்த வண்ணத்து பூச்சியை கொண்டு வருகிறார். மூன்றாவது தாயினுடைய குஞ்சு பறவையை ஒரு மாணவி கொண்டு வர்றாங்க. இந்த மூணு பேரும் கொண்டு வந்து கையில கொடுக்கறப்ப முதல்ல போன ஒரு மாணவி எதுவுமே கொண்டு வராமல் வருவா. இந்த ஆசிரியர் கேட்பாரு, நான் பார்த்து ஏன் நீ மட்டும் எதுவும் கொண்டு வரலன்னு சொல்லப்ப, நானும் போனேன், அந்த வண்ணத்து பூச்சி மிக அழகாக பறந்து அழகா சுதந்திரமா போயிட்டு இருந்துச்சு, அதை பிடிக்க எனக்கு மனசு இல்லை, அதனால நான் கொண்டு வரல. குஞ்சு தாயோட மகிழ்ச்சியா ஓடிக்கிட்டு இருந்துச்சு, அந்த குஞ்சை நான் தொந்தரவு பண்ண விரும்பலை, தாயோட இருக்கலாம்னு சொல்லி நான் அதை அப்படியே விட்டுட்டேன். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மலர் மிக அற்புதமாக அங்கே இருந்து அழகை காட்டி கொண்டிருந்தது, அதை பறித்து விட வேண்டாம் என்று நான் நினைத்தேன், ஆகவே இங்கே வந்துவிட்டேன் என்று சொன்னார்கள். அன்பின் வலிமை வெறுப்பின் வலிமையை விட மிக பெரியது என்று சுவாமிஜி விவேகானந்தர் சொன்ன கருத்தை நீங்கள் எடுத்து அந்த இடத்திலே சொல்லி இருப்பதற்காக உங்களை பாராட்டுகின்றேன். எழுமீன் விழுமீன் கருதிய கருமம் வரை உழைமீன், நான் உடலை உகுத்து விட்டு ஓசையாக விளங்குவேன் என்று சுவாமிஜியினுடைய கருத்துக்களை அவர் மிகச் சிறப்பாக ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய துவக்கம்.
ஒவ்வொரு தினமும் ஒரு புதிய வாய்ப்பு. ஏன்னா எவ்ரிடே நமக்கு choice, we have a choice. அந்த சாய்ஸை எப்படி எடுக்கணுங்கிறத கட்டுரைகளிலே முப்பத்தெட்டு கட்டுரைகளிலே மிக பஞ்சாக அவர் எடுத்து செய்திருப்பதற்காக என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் பயணம் நீங்கள் தொடர வேண்டும். தமிழ் சமுதாயத்திற்கு நீங்கள் எப்பொழுதும் எங்களுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷமாக உங்களை நான் பார்க்கின்றேன். அதற்காக என்னுடைய வாழ்த்துக்கள். ஏணி இல்லா உலகம் போல மாணவர்கள் இல்லா உலகம் அந்த கல்விக்கு பூரணம் இல்லை என்பதை அடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். ஏன்னா இன்னைக்கு ஏணி தோணிங்கிறது மூணையும் யாருங்கிறது அவரே சொல்லிட்டாரு. ஆசிரியர் இன்று இன்று தேங்கினால் நாடு நாளை தேங்கும், ஆசிரியர் இன்று ஏங்கினால் நாடு நாளை ஏங்கும் என்பதை அறிஞர் அண்ணாவினுடைய கருத்தை அவர்கள் மிக தெளிவாக எடுத்து சொன்னது மட்டுமல்ல, ஒரு கம்பேரிசன் கொடுத்திருக்கார். நான் இப்போ சமீபத்திலே உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்தோம். அதாவது ரெகுலர் டீச்சருக்கு கொடுக்குற மாதிரி ஸ்பெஷல் டீச்சருக்கு சம்பளம் கொடுக்க வேண்டும், on par with regular teacher அவங்களுக்கு சம்பளத்தை கொடுக்க வேண்டும் என்று ஒரு வழக்கை ஒரு மாற்றுத்திறனாளிகள் சார்பிலே, மன வளர்ச்சி மன அதாவது ஆட்டிசம் பிள்ளைகள் சார்பிலே ஒரு வழக்கை ஸ்பெஷல் டீச்சர்களுக்காக தாக்கல் செய்திருந்தோம். அந்த வழக்கிலே நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ததுக்கு பிறகு எட்டாயிரம் ரூபா கொடுத்த இடத்துல இன்னைக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பை கிடைத்து தமிழக அரசு அதற்காக முயற்சி எடுத்தார்கள். இன்னைக்கு நம்ம டீச்சருக்கு அதிகமான சம்பளம் சொல்லி பரவலான ஒரு பேச்சு உண்டு. ஜென்ரலா தமிழக அரசு சொல்லப்பே கலைஞர் அதிகமாக செஞ்சுட்டாருங்கிற மாதிரி ஒரு பேச்சு பரவலாக உண்டு. ஆனால் அதையும் உடைத்து விட்டார் ஆசிரியர். ஜப்பான்ல ஒரு ஆசிரியை பெரும் பெண்களுக்கு ஆண்களுக்கு எல்லாருக்குமே ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம் தரப்படுகிறது. இங்கே முப்பது வருடம் இருந்தால்தான் அவர்களுக்கு மொத்தமாக அவர்கள் கிடைக்கக்கூடிய இந்த சம்பளங்கள் வருகிறது என்ற ஒரு கால்குலேஷனை போட்டு டீச்சருக்கு மனசார கொடுங்க என்பதை ஆசிரியர் இங்கே நல்ல ஆசிரியர் செய்திருப்பதற்காக நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சமீபத்தில் இந்த வருடம் சுதந்திர தின விழாவிலே அவரை நம்முடைய மதுரை கலெக்டர் அவர்கள் அன்பு ச சண்முக திருக்குமரனை பாராட்டி அவர்களுக்கு மரியாதை செலுத்தினார்கள். இங்கே இங்கே யார் விளக்கு திரி ஒளி என்பதையும் இந்த மூன்றும் இன்டர்லிங்க் என்பதையும் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். சிவாஜி, சத்ரபதி சிவாஜியிலே இருந்து இங்கே அவர் ஒவ்வொரு ஆசிரியர்களையும் தேவகி அவருடைய அன்பு அண்ணன் நாகேந்திரனுடைய தந்தையாரை பற்றி எல்லாரையும் ஒரு கம்பேரிசனாக அவர் எடுத்து வைத்திருப்பது உண்மையிலேயே ஒரு பாராட்டுக்குரிய ஒரு செயல் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்லிக் கொள்கின்றேன். இந்த விழாவிலே ஓடிக்கொண்டிருப்பதுதான் நதி, உலவிக் கொண்டிருப்பதுதான் காற்று, செயல்பட்டு கொண்டிருப்பவன் தான் இளைஞன். எண்பது வயது இளைஞன் இங்கே டாக்டர் பாஸ்கரன் இங்கே நம்மிடம் வந்திருக்கின்றார். எவ்வளோ பாருங்க, அமேசான் கார்ல போய் அந்த கேப்போட இன்னைக்கு நம்மளோட வந்து உட்கார்ந்துருக்காருன்னு சொன்னா, அங்கே பிரேசில் இப்போ சமீபத்திலே போய் வந்தார்கள். அவருடைய அதாவது மருத்துவர் டாக்டருங்கிறது சரி, வக்கீலும் சரி, வக்கீல் கேஸ் இல்லாமல் இருக்கணும் அவர் சொந்தமா, டாக்டர் அவர் நோய் இல்லாமல் இருக்கணும். ஆனால் அதுக்கு எக்ஸாம்பிள் எண்பது வயசுல ஒரு இளைஞனாக மார்க்கண்டேயனாக காட்சி அளிக்கக்கூடிய டாக்டர் பாஸ்கர் ராஜன் அவர்களுக்கு நான் மனதார வாழ்த்துகிறேன், பாராட்டுகின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே மிக சிறப்பாக வந்து ரிசீவ் பண்ண அன்பு சகோதரர் டாக்டர் நவீன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். அதே போன்று டாக்டர் ஜெய் பிரவீன் அவருடைய மாணவர், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இங்கே சிறப்பாக பேசக்கூடிய மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் என்று தான் நாங்கள் பார்க்க வேண்டும். நல்ல ஒரு பேச்சாளர் மேடம் கலாவதி ஜெய் அவர்கள் பட்டய கணக்காளருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக எல்லாருடைய இதயத்திலும் நுழைந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் பட்டய கணக்காளர் ராமகிருஷ்ண முரளி அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே நாம் இங்கே வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அறக்காவலர் மேடம் திருமதி மீனாட்சி பிரியாந்த் அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவருடைய கணவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த எல்லா நிகழ்ச்சியிலும் சாதனையாளர்கள், பனிரெண்டு சாதனையாளர்கள், டீச்சர்ஸ் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதினை இன்று தினத்திலே பெற இருக்கக்கூடிய ஆசிரிய பெருந்தைகளுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஏன்னா நீங்கள் இல்லைன்னா இன்னைக்கு நாங்கள் இல்லை. உண்மையிலேயே ஆசிரியர் பணி அறப்பணி என்பதை நாம் எப்பொழுதும் நினைக்க வேண்டும். ஆசிரியர்களுக்கு உரிய யாரெல்லாம் ரெஸ்பெக்ட் பண்ணாங்களோ அப்துல் கலாமில் இருந்து அத்தனை பேரும் இன்னைக்கு தலை உயர்ந்தப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு கொடுப்பதிலே மிக மகிழ்ச்சி. இன்று மற்றும் பல விருதுகளை பெற காத்திருக்கக்கூடியவர்களுக்கும் இங்கே ஐநூற்றி அறுபத்தி ஓரு நாட்கள் தொடர்ந்து உணவு பசியை மணிமேகலை சீவக சிந்தாமணியில் இருக்கக்கூடிய அந்த மாபெரும் பணியினை செய்து வரக்கூடிய டாக்டர் குருசாமி அவர்களுக்கு மீண்டும் வணக்கத்தை தெரிவித்து வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றியினை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.